Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலும் மறுபடியும் ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை கொண்டு உங்களை சந்திக்க போகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய மகிமை நிறைந்து இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை நம்முடைய வார்த்தையினாலே நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் ஒரு அருமையான வார்த்தை, தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னே போக போகிறார். எத்தனை தடை நம்முடைய வாழ்க்கையில, இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம எத்தனை பிரச்சனைகள் இல்லை. தூங்குறவர்கள் கூட சில நேரத்தில் சரியா தூங்க முடியல. அந்த தூக்கத்துலேயும் கெட்ட கெட்ட கனவுகள், பாம்பு வர மாதிரி, மாடு முட்டுற மாதிரி, ஒவ்வொரு பிரச்சனைகள் இல்லை. சில பேருக்கு தூக்கமே வராமல் இருக்குது. ஒவ்வொரு தடைகள், எத்தனை தடைகளை நம்ம இந்த இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கிறோம். இதை எப்படி மேற்கொண்டோம் தெரியாது, ஆனால் மேற்கொண்டோம். ஹல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சகலத்தையும் படைத்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய கண்கள் பூமி என்றும் உலாவிக் கொண்டிருக்குது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு கூட இருக்கிறவர்களுடைய கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்குதான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் மீகாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். இது ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
பாருங்களேன், அவர்களுக்கு முன்பாக, யார்களுக்கு முன்பாக? அவரை பற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக, அவரை நம்பி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக, அவரை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு முன்பதாக அவர் நடந்து போகிறாரா? ஏன் தெரியுமா? முன்னாடி போனாதான் முன்னாடி என்னெல்லாம் இருக்குது, முள் இருந்தா முள்ளை எடுத்து போடுறதுக்கு, கல் இருந்தா கல்லை உருட்டி போடுறதுக்கு, முன்னாடி பள்ளமா இருந்தா பள்ளங்களெல்லாம் சமமாய் மாற்றுவதற்கு தேவன் முன்னே போகிறார். ஹல்லேலூயா. பாருங்களேன், ஆடு மேய்க்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆடுகளுக்கு முன்னே போவார்கள். ஏன்னா முன்னாடி போற வழியில என்ன இருக்குதுன்னு ஆடுகளுக்கு தெரியாது. மேய்ப்பன் முன்னே போய் அந்த வழிகளை ஆடுகளுக்கு வழி ஆயத்தப்படுத்துறானா, சீர்படுத்துறானா, ஒழுங்குபடுத்துறானா. மேடா இருக்கிறதா சமமா இருக்கிறான், பள்ளமா இருக்கிறதெல்லாம் சமமா மாற்றுறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதே வண்ணமாய் தேவன் உங்களுக்கு முன்பதாய் போகிறார். கர்த்தாதி கர்த்தர் உங்களுக்கு முன்பதாய் போகிறார். யாவற்றையும் செய்து முடிக்கிறவர் முன்பதாய் போகிறார். அங்க போய் முட்கள் இருந்த பாதையை முட்களெல்லாம் எடுத்து போட்டு பாதை ஈஸியா மாத்துறாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பள்ளமா இருக்கிறதெல்லாம் அப்படியே சமமா மாத்துறாரு. மேடா இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் எடுத்து போட்டு சமமா மாத்துறாரு. செங்கடல் இருக்குதா ரெண்டாய் பிளந்து வனாந்தரத்துல நடத்துறாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் நமக்கு முன்னே போகிறார். ஏன் கவலை? கண்ணை மூடிட்டு அவர் பின்னாடி போலாம். வாசிங்க அந்த வசனத்தை.
அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
பாருங்களேன், அவருடைய தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார்.
அவள் ராஜா. பாருங்க, நம்ம ராஜா, இந்த ராஜா எந்த யுத்தத்திலும் தோத்து போகாதவர். ஹல்லேலூயா. அதனால தான் காட் ஆஃப் வாரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் பாருங்க யுத்தத்தில் வல்லவர். அவர் ஒரு நாளும் ஒரு யுத்தத்திலே அவர் என்ன பண்ணல, தோத்து போகவே இல்லை. அப்போ இந்த தேவன் என்ன பண்றாரு, இந்த ராஜா என்ன பண்றாரு, நமக்கு முன்னாடி போறாரு. ராஜா முன்னாடி போனா, தோக்காத ராஜா முன்னாடி போன எதிராளி நிப்பானா? பறந்து ஓடி போக மாட்டானா? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படிதான் ஒவ்வொரு பிசாசுகளும் மந்திர தந்திரங்களும் நமக்கு முன்பதாய் நிற்கிற எல்லா சேனையும் ஓடி போயிடும், பறந்து போயிட்டு ஃப்ளீ, பறந்து போயிடும். இப்போ நம்ம எப்படி போக போறோம்? ஜாலியா என்னாலுமே துதிப்பா ஏனாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பா, எத்தனையோ கிருபை நின்னுயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. இப்படியே துதிச்சு நம்ம பாட்டு போயிட்டே இருக்க போறோம். ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டே போக போறோம். ஏன்னா ராஜா நமக்கு முன்னாடி போயிட்டாரு, தடைகளை நீக்கி போடுறவர் முன்னாடி போயிட்டாரு, யூத ராஜசிங்கம் முன்னாடி போயிட்டாரு. நான் பின்னாடி லகுவா போக போறேன், ஈஸியா போக போறேன், சமாதானமா போக போறேன். கர்த்தர் அப்படித்தான் வைக்க போறார். என்ன அற்புதமான ஒரு தீர்க்க தரிசனம் இல்லை? ஆண்டவர் நமக்கு முன்னாடி போறார். யார் எனக்கு முன்னாடி போறா? யார் எனக்கு முன்னாடி போறா? கர்த்தர். அவர் தான் நமக்கு பாடி கார்டு, அவர் தான் நமக்கு எஸ் கார்டு, அவர் தான் எல்லாம் நமக்கு. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி போறாரு. உங்களுக்கு முன்னே போகிற எல்லா காரியங்களும் இனி ஆண்டவர் ஜெயமாய் மாற்ற போகிறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் பாராட்டின கிருபைகளுக்காக தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் ஒரு வல்லமை இறங்கினதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் ஒரு கிருபை இறங்கினதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். அன்பு பிள்ளைகள் மேலே உம்முடைய வல்லமை ஊற்றப்பட்டதுக்காய் நன்றி. மர வல்லமை ஊற்றப்பட்டதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்னே போகிறதுக்காய் நன்றி. ராஜா முன்னாடி போகிறதுக்காக நன்றி. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இனி ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிட்டு தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகள் இனி ஆசீர்வாதமா இருக்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.